Saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். கடந்த இரண்டு வாரத்துக்கு முன்னாடி பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் பிரபல ரவுடிகளால வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தாரு. இது பின்னணி என்னன்னு சொல்லிட்டு பல தரப்பர் பல விதமா பேசினாங்க. இப்ப இது சம்பந்தமா காவல்துறை மூணு பேரை கைது பண்ணி விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதோட உண்மை தன்மையை பத்தியும் இதோட பின்புலங்களை பத்தி தான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
ஜூலை ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொலை செய்யறாங்க. அதை தொடர்ந்து வந்து ஒரு எட்டு பேர் காவல் நிலையத்துல சரணடைகிறாங்க. சரணடைஞ்சது இல்லாம காவல் விசாரணையில ஒரு மூணு பேரை கைதும் செய்யறாங்க. அந்த பதினோரு பேர்ல ஒருத்தரான திருவேங்கடத்தை நாங்க வெட்டுன ஆயுதத்தை பதுக்கி வச்சிருக்கோம், அதை நம்ம எடுக்க போலாம் அப்படின்னு சொல்லி அவர் வாக்குமூலம் கொடுத்ததாகவும் காவல்துறை என்ன பண்றாங்க, அவரை கூட்டிட்டு போறாங்க. கூப்பிட்டு போகும்போது அவருக்கு இயற்கை உபாதம் ஆயிடுது. அதனால என்ன பண்றாங்கன்னா இடையிலேயே வண்டியை நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டின உடனே அந்த திருவேங்கடம் என்ன பண்றாரு, தப்பிச்சு ஓட பாக்குறாரு. தப்பிச்சு ஓட பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு ஆயுதத்தை எடுத்து காவல்துறையை வெட்ட நினைக்கிறாரு. அதை தாக்குதல் செய்யறாரு. தாக்குதல் செய்த உடனே அந்த தாக்குதலை எதிர்த்து காவல்துறை என்ன பண்ணுதுன்னா அவரை என்கவுண்டர் பண்றாங்க. அந்த என்கவுண்டர்ல முடிச்சுட்டு இப்ப புதிய தகவல்லாம் நமக்கு வருது.
இது மட்டும் இல்லாம மேலும் ஒரு மூணு பேரை காவல்துறை கைது பண்றாங்க. அது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ஹரிஹரன், சதீஷ், மலர்கொடி. இவங்க மூணு பேரையும் காவல்துறை கைது பண்றாங்க. ஹரிஹரன் அப்படிங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா தமாக கட்சியோடைய இளைஞரணி செயலாளர் தான் இந்த ஹரிஹரன்ங்கிறவரு. சதீஷ்ங்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட துணை மாவட்ட செயலாளர், திருவள்ளூர் மாவட்டோட இலக்கிய அணி துணை அமைப்பாளரோட மகன் தான் இந்த சதீஷ்ங்கிறவரு. இதை அடுத்து மலர்கொடி யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க அதிமுகவோட மேற்கு மாவட்ட இணை செயலாளர் தான் இந்த மலர்கொடி அவருங்க. இவங்க மட்டும் இல்லாம மேலும் கட்சியோட மேல் அதிகாரிங்க, அதாவது மேல் மட்டத்தில் உள்ளவங்களாம் தொடர்பு இருக்குமான்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புல இருந்து கேள்விகளும் எழுது.
அதை தொடர்ந்து பாஜக நிர்வாகியான அஞ்சலையையும் கைது செய்ய பார்த்திருக்காங்க. அவங்க அதுல தலைமறைவும் ஆயிருக்காங்க. இந்த அஞ்சலை யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷோடைய முன்னாள் காதலியாகவும் அதை இரண்டாம் தரமாக வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் கூறப்படுது. அது மட்டும் இல்ல, பொன்னை பாலு, அருள், அஞ்சலை இவங்க மூணு பேருமே ஆற்காடு சுரேஷோடைய உறவினர்களாக தான் சொல்லப்படுது. அருள் யாருன்னா ஆற்காடு சுரேஷோடைய மச்சான். பொன்னை பாலு யாருன்னா ஆற்காடு சுரேஷோடைய தம்பி. அந்த ஆற்காடு சுரேஷோடைய இரண்டாம் தர மனைவியாக தான் அஞ்சலையை கருதப்படுறாங்க.
இதை அடுத்து பாத்தீங்கன்னா ஹரிஹரனை விசாரணை பண்ணும்போது தான் அவரு ரெண்டு பேரை சொல்றாரு. அது யாரா சதீஷ், சந்தோஷ் அப்படின்னு ரெண்டு பேரை சொல்றாரு. அதுல சதீஷ்ங்கிற நபரை வந்து காவல்துறை கைது பண்ணிட்டாங்க. மீதி சந்தோஷ்ங்கிற நபரை காவல்துறை தேடிட்டு இருக்காங்க. அதோட சேர்த்து அஞ்சலையும் வலை விரிச்சு தேடிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நான் சொன்ன இந்த மலர்கொடி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட கணவர் பாத்தீங்கன்னா சேகருங்கிறவரு. இந்த சேகருங்கிறவரு பிரபல பிரபல பாடகர். இவரு அனைத்து கட்சிகளுக்கும் மேடையில வந்து கூட்டத்துல போய் பாட்டு பாடுவாரு. அது மட்டும் இல்லாம முந்தைய காலகட்டத்திலேயே அவர் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டுட்டாங்க. இவரை கொலை செய்யறது யாருன்னு பாத்தீங்கன்னா மயிலாப்பூர் குமார் அப்படிங்கிறவர் தான் இவரை கொலை செஞ்சாருங்க. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவங்க மலர்கொடிங்கிறோட பையன் ராஜாவுக்கும் இதுல தொடர்பு ஏற்பட்டிருக்குமான்னு சொல்லிட்டு காவல்துறை விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட மூன்று கார்கள், நாலு ஓட்டுநர்கள், அதாவது இருசக்கர வாகனங்கள் முதற்கொண்டு மொத்தம் ஏழு வாகனத்தை காவல்துறை பறிமுதல் பண்ணி எடுத்துட்டு வந்ததாகவும் காவல்துறை தரப்பு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாம அதிமுகவுடைய மகளிர் அணி செயலாளரான மலர்கொடி அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா வந்து அருள் வந்து செலுத்தப்பட்டதா வந்து ஒரு செய்திகளும் வெளியாயிருக்கு. அந்த தகவலின் அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி வந்து அவங்கள வந்து அடிப்படை உறுப்பினர்ல இருந்து தகுதி நீக்கம் செஞ்சிருக்காரு.
அது மட்டும் இல்லாம இந்த அருளுங்கிறவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த ஒட்டுமொத்த கும்பலுக்குமே இவர் தான் பணம் சப்ளை பண்ணதாகவும் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரைக்குமே பணம் டிரான்ஸ்பர் ஆயிருக்குங்க. ஒரு திமுகவோட சாதாரண வழக்கறிஞருங்கிறது தான் அந்த அருளுங்கிற நபர். இவருக்கு எப்படி இவ்வளவு பெரிய தொகை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்புல இருந்து பார்க்கப்படுது. அருளோட மனைவி, அவர் நண்பர், உறவினர் சொல்லிட்டு அத்தனை பேர் அக்கௌண்ட்டுக்குமே எவ்வளவு பணம் வந்திருக்கு, எவ்வளவு பணம் போயிருக்கு, எங்கிருந்தெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல இருந்து கடுமையான விசாரணையும் போயிட்டு இருக்குதுங்க.
இதை தொடர்ந்து வட சென்னையிலேயே வந்து மிகப்பெரிய தலைவரான ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொலை செஞ்சிருந்தாங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா இது பழிவாங்கல் நோக்கமா, இல்ல கட்ட பஞ்சாயத்தா, இல்ல அரசியல் அவரை கொலை செஞ்சுட்டு அதை இடத்துக்கு இவங்க வரணும் அப்படின்ற நோக்கத்துல இவங்க கொலை செஞ்சாங்களான்னு எஸ்சி எஸ்டி ஆணைய உறுப்பினரான ராம்சந்தர் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த குறுகிய சந்தில எப்படி கொலை நடந்திருக்கும், இந்த கொலைக்கு வந்து ஒரு மாத காலமா திட்டம் தீட்டியிருக்காங்க, இது ஐந்து நாள்ல இது முழு விவரத்தை என்கிட்ட நீங்க கொடுக்கல அப்படின்னா நான் ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்றத பகிரங்கமா தெரிவிச்சிருக்கிறாரு.
இது விஷயமா மேலும் ஒரு மூன்று பேரை விசாரணை பண்ணணும்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்லியிருக்காங்க. அது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா பொன்னை பாலு, அருள், திருமலை, இவங்க மூணு பேர் தான் இதுல வந்து முக்கிய உடந்தைகளா இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்துல இவங்கள்ட்ட நாங்க இன்னும் மேலும் விசாரணை நாங்க மேற்கொண்டாதான் மேலும் பல தகவல்கள் அடிப்படையில் நாங்க பல பேரை கைது பண்ண முடியும்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்லியிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அந்த பெரம்பூர்லயே ஒரு முக்கிய ஒரு பிரமுகரா இருந்தவர். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில இவரோட வளர்ச்சியை பார்த்து பொறுக்க முடியாம கூட கட்சிக்காரவங்க செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட பார்க்கப்படுதுங்க. யாரா இருந்தாலும் நாங்க கண்டிப்பா அவங்களை கைது பண்ணி கூண்டுல ஏத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பா சொல்லியிருக்காங்க.
இதை தொடர்ந்து அடுத்த முக்கிய குற்றவாளியா யாரை கருதுறாங்க அப்படின்னா அஞ்சலையை கருதுறாங்க. அவங்க இப்ப தலைமறைவும் ஆயிருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்க யாருன்னு பார்த்தா பாஜகவோட மாவட்ட மகளிர் அணி செயலாளராக இருந்திருக்காங்க. அதற்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கஞ்சா வித்திருக்காங்க, கட்ட பஞ்சாயத்துல ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க ஆற்காடு சுரேஷோடைய முன்னாள் காதலியாகவும் கருதப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களை திருமணமும் அவங்க செஞ்சுக்கிறாங்க. இப்ப அவங்க தலைமறைவானதுனால என்ன பண்றாங்க அப்படின்னா தனிப்படை அமைச்சு அவங்கள தீவிர தேடுதல்ல இருக்கிறாங்க.
இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா பல்வேறு தலைவர்கள் வந்து சிபிஐ விசாரணை வேணும், சிபிஐ வந்து இந்த கேஸை விசாரிச்சாதான் இந்த கேஸ் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னன்னா திமுக, அதிமுக, பாஜக உள்ள முக்கிய பிரமுகர்கள்லாம் இந்த வழக்குல ஈடுபட்டதுனால இப்ப யாரும் ஏன் வந்து சிபிஐ விசாரணையை கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புல இருந்து விமர்சனமும் எழுது. இதை அடுத்து வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி இயக்குனர் ப ரஞ்சித் அவரோட தலைமையில மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஒண்ணு பண்ண போறதாகவும் ஒரு அறிக்கையும் வெளியே வந்திருக்குங்க.
இதை தொடர்ந்து முக்கிய தலைவரான விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தொல் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க சிபிஐக்கெல்லாம் மாற்ற வேணாம், இது தமிழ்நாடு அரசு காவல்துறையிட்டே இருக்கட்டும். ஏன்னா எனக்கு இன்னமும் வந்து தமிழ்நாடு அரசு காவல்துறை மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா அவங்க கண்டிப்பா அதை கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது மட்டும் இல்லாம மேலும் ஒரு ரெண்டு பேரை காவல்துறை வந்து தீவிரமா தேடிட்டு இருக்காங்க.
பாஜகவோட அஞ்சலிங்கிறவங்களையும் சம்போ சந்தோஷ்ங்கிறவங்களையும் ரெண்டு பேரும் காவல்துறை வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சாதான் இதுக்கு மேல இருந்து இவங்க இயக்குனது யாரு, இவங்களுக்கு பணம் பட்டுவாடெல்லாம் எப்படி வந்துச்சு, இவ்வளவு பெரிய அமௌண்ட் தொகையை கொடுத்து இவங்களை கொலை செஞ்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி தெரிய வரும். விரைவில் பார்க்கலாம்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.